ஒரு மனிதர் சுகர் பிபி மாத்திரை கூட போட மறந்துடுவாரு. ஆனா ஃபாரின் டூரை மட்டும் போக மறக்கவே மாட்டார்.
ம்.
வாய்ப்பு கிடைச்சாலே ஃபாரின் டூர்னாலே உலகத்துக்கே தெரியும்.
யாருன்னு புடிபடலையே, அது யார சொல்றீங்க? ஓ! இந்தியாவுல இருந்து போற ஒரு நபர்.
ஆமா, இந்தியாவிலிருந்து ஜி தான்.
ஓகே, ஓகே. ஓ அந்த நம்ம ஜி தானே சொல்றீங்க? Okay, okay.
G வந்து இப்போ போர்க்களத்துல இருக்காரு.
ம்.
சங்கிகள்லாம் வந்து பயங்கரமா நேத்துல இருந்து ஒரே புகழ் பாடிட்டு இருக்காங்க.
ஓ! இந்த
தலைவன் நடையப்பார் உடையப்பார், தலைவன் போர்க்களத்துல இருக்கிற வீரத்தை பார் அப்படின்னு. உக்ரைன்ல இருக்கிறாரு. உக்ரைன் பிரதமரை சந்திச்சு பேசினதா செய்தியெல்லாம் வந்தது. சந்திச்சதெல்லாம்
ஆ இந்த பயணத்துல அவர் பேசின ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போர்ல நாங்க நடுநிலையில அமைதியின் பக்கத்துல நாங்க நிக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை. புரியல இது. ஒண்ணு அநியாயத்துக்கும் நியாயத்துக்கும் பக்கத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல நாங்க ரஷ்யா இல்ல உக்ரைன் பக்கம் நிக்கிறோம்னு சொல்லலாம். இது என்ன அமைதியின் பக்கம் அப்படின்னு எனக்கு புரியல.
ரெண்டு தான். போன மாதம் தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, பனைமர சின்னத்துல ஒரு குத்து.
பணமா
போன மாசம் ரஷ்யா, இந்த மாசம் உக்ரைன்.
உக்ரைன் அந்த மாதிரி ஒரு குத்து குத்து.
உனக்கு எதிரி இல்லை, உனக்கு எதிரி இல்லை.
இந்த உண்மையை வந்து பாஜகவினர் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் போர் நடந்தது. அப்போ மோடி அவர்கள் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவா நின்னாரு. அந்த இடத்துல மட்டும் அமைதி பக்கம் நிக்காம அநியாயத்தின் பக்கம் நின்னாரு.
அங்க அமைதி தேவையில்லை. ஏன்னா இஸ்ரேலை எதிர்த்து பேசுனா நாளைக்கு அப்புறம் பெகாசஸ் மாதிரி சாஃப்ட்வேர் கொடுக்க மாட்டான், ராகுல் காந்தி ஒட்டு கேட்க முடியாது, எதிர்கட்சியை ஒட்டு கேட்க முடியாது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது.
தேவையில்லை. அமெரிக்க யாரையும் கேட்க முடியாது.
பாலஸ்தீனத்தால் என்ன வரப்போகுது அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து உக்ரைன் பின்னாடி மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பியா மாதிரியான மேற்கத்திய நாடுகள் இருக்கு.
ம்.
எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு குறுக்கு சால் ஓட்டிட்டு இருக்காரு. நீங்க உக்ரைனுக்கு போயிட்டு ரெண்டு நாடுகளையும் அமைதி பண்றதெல்லாம் இருக்கட்டும். நான் கஞ்சா கருப்போட காமெடி ஒன்று இருக்கும். பெத்த புள்ள அழுவுது, அஞ்சு ரூபாய்க்கு பலூன் வாங்கி தரதுக்கு வக்கு இல்லை, ஆட்டக்காரிக்கு ஐம்பது ரூபாயா அப்படின்னு.
வழி வாங்கி கொடுக்குறது.
அந்த மாதிரி இங்க மணிப்பூர் பத்து எரியுது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூருக்கு எட்டி பார்க்கல, அங்கெல்லாம் எதுவும் தலையை காட்டல.
கண்டிப்பா.
ஆனா உக்ரைனுக்கு போயிட்டாரு தலைவர்.
இந்த பிரச்சனைலாம் இப்படி போயிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு முச்சந்தி ஷோக்குள்ள போயிடலாம். நான் ஜெயபிரகாஷ் கருணாகரன்.
நான் பிரகாஷ்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காயம் வருமானத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞரணி நிர்வாகி, கிருஷ்ணகிரியை சேர்ந்த அந்த நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டார். பின்னாடி அந்த சிவராமன் போலியா ஒரு என்சிசி பயிற்சி முகாம் நடத்தின அந்த நபர் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டு போக்சோ சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு.
ம். ம்.
இப்போ வந்து தற்கொலை சாப்பிட்டாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து அவர் இறந்துட்டாரு.
எலி பேஸ்ட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு தகவல் வந்தது.
இன்னொரு பக்கம் அவங்க அப்பா விபத்துல இறந்திருக்காரு. அதையும் சிசிடிவி காட்சிகள்லாம் பார்த்தோம். இப்போ இந்த இரண்டு சம்பவத்தையும் வச்சு தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியும் Annamalai யும் ஒரு மிகப்பெரிய அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அதுல என்ன உண்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ஆனா எடப்பாடி அவர்கள் தான் மிக முக்கியமான வார்த்தையை பேசுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரும் புள்ளி இருக்காங்க, அதனால அவன் மறைக்கிறதுக்கு தான் அவரே சூசைட் பண்ணி சாவற மாதிரி சாவ
பெரிய புள்ளி யாரு? கொடநாடு எஸ்டேட்ல நடந்த தற்கொலைக்கு பின்னாடி ஒரு பெரும்புள்ளி இருந்த மாதிரி இங்கேயும் ஒரு பெரும்புள்ளி இருக்காரு அப்படின்றாரு
இதுக்கு பின்னாடி பெரும் புள்ளி இருக்காங்க அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. பாஜகவினுடைய தலைவராக இருக்கிற annamalai அந்த அந்த போலீஸ் புத்தி இதுக்குள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பதினாறு பதினெட்டு இந்த தேதிகள்ல அவர் சாப்பிட்டுருக்காருன்னு சொல்றீங்க. அஞ்சு நாளா நல்லா தானே இருந்தாரு, அப்புறம் எப்படி செத்து போனாரு? அவருடைய புலனாய்வு புலி அந்த ஐபிஎஸோட புத்தி எல்லாம் இதுக்குள்ள காட்டி இதுக்கு பின்னாடி யாரோ மர்மமான ஒரு நபர் இருக்காரு, அதுதான் எனக்கு வந்து கேள்வியா இருக்கு. இதுல வந்து ஒரு புலனாய்வு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி போட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு. இதே கிருஷ்ணகிரியில ஒரு ராணுவ வீரர் சொந்த குடும்பத்தோடைய சொந்த பிரச்சனையில இறந்தப்ப அது அந்த கொலையை வந்து ஒரு பெரிய எல்லையில நாட்டுக்காக போராடுற ராணுவ வீரரை இப்படி கொலை பண்ணிடுச்சே ஏதோ திமுகவே நேரில் போய் பண்ண மாதிரி வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சு அதை தேசிய அளவில் ஒரு பிரச்சனையாக்கி தொடர்ந்து சேனல்களை விவாதிக்க வச்சு வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அவ்வளவு மோசமாக அரசுக்கு எதிராக வன்மத்தை கக்குறாங்க.
ம். ம். அதுல ஒரு ரிட்டையர்ட் ஆபீசர் வேற ஒருத்தர் பேசினாரு, கன்னு வச்சுக்கோங்க அதெல்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ஆ
அந்த பிரச்சனை எல்லாம் அதுக்குள்ள நடந்தது.
அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தஞ்சையில் ஒரு பள்ளி மாணவி, அந்த பள்ளி மாணவி தற்கொலையில் வந்து மதமாற்றம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பொய்யை கிளப்பி விட்டு, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் அந்த ஸ்ரீமதி மாணவி தற்கொலையை ஒட்டி நடந்த வன்முறை, அதுக்கு பின்னாடி அரசியல் சாயம் பூசினது, இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை தூண்டி விடுற நோக்கத்தோட annamalai கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்காரு.
ம். ம். மதம் தான், மதமாற்றம் இருந்தது அப்படின்னு சொல்லி ம். ம். கண்டிப்பா.
அப்படிதான் இதையும் பார்க்க முடியுது. இது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. ஒரு பாலியல் வன்கொடுமையில் சம்பந்தப்பட்ட நபர், அதுவும் ஒரு அரசியல் பின்புலத்தோடு இருந்த நபர் தற்கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது சென்சிட்டிவான இஷ்யூ.
ம். ஆமா. ம். ம். கண்டிப்பா.
இதை வந்து எவ்வளவு பக்குவமா கையாளணும் அப்படிங்கிறதான் அரசியல் தலைவர்கள் யோசிக்கணும். ஆனா இதுலயே பூந்து அரசியல் பண்றதுங்கிறது அண்ணாமலையோடைய ஒரு
ஒரு தொடர்ந்து வர ஒரு பாலிடிக்ஸ் தான் annamalai இது. ஆனா என்னன்னா, இதுக்கு சீமான் ஒரு பதிலடி கொடுத்துட்டாரு.
ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. திடீர்னு பறவைகள்லாம் பறக்கிறது அப்படியே நிற்கும், அலையெல்லாம் அப்படியே நிற்கும்.
ட்விஸ்ட்.
அந்த மாதிரி நடக்காத ஒண்ணு நடந்திருக்கு. சீமான் வாயிலிருந்து உண்மை வந்திருக்கு.
அண்ணன் என்ன சொல்றாருன்னா, இவன் வந்து ஏ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கடிதம் எழுதி அவருக்கு அனுப்பிச்சிருக்கான். நான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கான். அந்த உண்மையை அண்ணன் தெரிஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சியினர் தான் வந்து இந்த சிவராமனை வந்து போலீஸ்லயே புடிச்சு கொடுத்தோம்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அந்த பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு.
என்னன்னா அண்ணனுக்கு கடிதம் அனுப்பிட்டு தான் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு அவரே வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்காரு.
ஒப்புதல்.
இது எப்படி பார்க்கணும்னு தெரியல. சீமான் உண்மை சொன்னார்னு எடுத்துக்கிறதா இல்ல வந்து சிவராமன் மானஸ்தன் அப்படிங்கிறத எடுத்துக்கிறதான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அண்ணன்
இல்ல, உண்மை வெளில வந்த பிறகு அவமானம் தாங்காம இறந்து போயிட்டாருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
இறந்துட்டாரு.
இந்த annamalai சீமான் இந்த பக்கம் ஒரு விஷயம் இப்படி ஓடி இருந்தாலும், annamalai பத்தி பேசும்போது இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் என்னன்னா, annamalai ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. இந்த பப்ளிகேஷன் தான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. தினமலர் அதை வந்து பப்ளிகேஷன் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்களில் ஒருவன்.
annamalai எழுதுற புத்தகத்தை தினமலர் தான் போட முடியும், வேற யாரும் போட வரமாட்டாங்க.
ம்.
அது ஒண்ணு இருக்குது.
அது ஒண்ணு இருக்கு. சரி, இந்த டைட்டில பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உங்களில் ஒருவன்.
டைட்டில் உங்களில் ஒருவன்.
ம்.
அதாவது எதை தான் காப்பி அடிக்கிறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு அநியாயத்துக்கு.
ஆமா.
ஏற்கனவே முதலமைச்சர் எழுதின தன் வரலாறு அது வந்து உங்களில் ஒருவன் பேர்ல தான் வெளியில வந்தது.
ம். ம்.
முதலமைச்சருக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, உங்களில் ஒருவன் ஒரு வரலாறு எழுதலாம்.
ஆமா.
அவர் வந்து
அது என்னன்னா, அது முதல் பக்கத்துலயே அவர் எது வரைக்கும் எழுதியிருக்காருன்னா, மிசா கைது வரைக்குமே இருபத்தி ஏழு டாபிக் எழுதியிருக்காரு. மிசா கைது வரைக்குமே இருபத்தி ஏழு டாபிக்கை அவருடைய வரலாறு எழுதியிருக்காரு.
விசா கைது வரைக்குமே
அண்ணன் வந்து இந்த பயணத்தை மட்டுமே உங்களில் ஒருவன் ஒரு வரலாறு எழுதியிருக்காரு.
முடிச்சு விட்டாரு.
இது கிட்டத்தட்ட இது எப்படி போகுதுன்னா, இந்த குரூப்ல டூப்பு அந்த மாதிரி தான்.
குரூப்ல டூ தான். ஏன்னா இந்த எண்மண் எண் மக்கள் இந்த பயணம் வந்து எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஒரு சொகுசு பஸ்ஸு, ஒரே ஆட்கள், ஒரே டீம், ஒரு ஐம்பது நூறு பேரை கூட்டிட்டு போயிட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்த வச்சது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
ரெண்டு கிலோமீட்டர் பயணம், ஐம்பது கிலோமீட்டர் பஸ்ஸில் டிராவல், ஜாலி டிராவல்.
கண் Jolly travel.
அதாவது கட்சி வேலையை பார்க்க சொன்னால் கட்சி வேலையை நிறுத்தி வச்சிட்டாரு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு.
ம்.
சும்மா கட்சி வேலை கட்சி வேலைன்னு போட்டு உயிர் எடுக்கிறீங்க, நான் ஒரு ட்ரிப்பு போறேன்ட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்த ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் குற்றச்சாட்டுகள் வந்ததுலாம் தெரியும்.
ம். அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் புடிச்சு கட்டிங் போட்டாங்க.
மிரட்டி பயணம் போகிறோம் காசு கொடுங்க அப்படின்லாம் மிரட்டுனது, இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்தது.
ம். ஆமா. கண்டிப்பா.
அதெல்லாம் ஒரு வரலாறா எழுதுனா அது எதுக்கு அதை வெளியிடணும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல.
எனக்கு நான் annamalai எழுதுவாரு, ராகவன் சிடி வெளியிட்டது எப்படி அப்படின்னு ஒரு வரலாறு எழுதுவான்னு நினைக்கிறேன்.
எப்படி யார் இந்த மூல வீடியோவை கொடுத்தது, அது ஒரு வரலாறு.
கொடுத்தது அது ஒரு வரலாறு.
காயத்ரி ரகுராமை எப்படி கட்சியிலிருந்து நீக்கினோம், அது ஒரு வரலாறு.
கண்டிப்பா. எஸ் வி சேகரை எப்படி விரட்டி அடித்தோம்
கதற விட்டோம், அது ஒரு வரலாறு.
அந்த
இப்படி இப்படி ஃபுல்லாவே வந்து ஆடியோ வீடியோ கட்சிக்காரர்களை கதற விட்டது, இது மட்டும்தான் இருக்கும்.
பாஜக ஐடி விங் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு ஒரு வரலாறு வேணா எழுதலாம்.
ம்
இது உங்களில் ஒருவன் இல்ல, மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன், இது டூப்புல ஒருவன் அப்படி வேணா எடுத்துக்கலாம். மெட்ரோ இதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
பலமுறை முச்சந்தி நிகழ்ச்சியில பேசியிருக்கோம் சென்னை மெட்ரோ.
ம்
இப்போ மீண்டும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி இன்றைக்கு பத்திரிகைகளில் வந்திருக்கு.
ம்
சென்னை மெட்ரோவுடைய பணிகள் வந்து எவ்வளோ வேகமாக நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் இப்போ ஒன்றிய அரசுடைய நிதி இல்லாமல் அந்த பணிகளில் ஒரு தொய்வு ஏற்படுகிற ஒரு நிலைமை, அந்த தொய்வுக்குள்ள ஒரு அபாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு.
ம்
இது குறிப்பா எங்கன்னா இது வந்து மந்தவெளி மந்தவெளி பகுதியிலிருந்து போற ட்ராக் ரூட்ல தான் வந்து அந்த சுரங்கம் தோன்ற பணிகள் முடிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
டனல் போரிங் மெஷின், அந்த மெஷின் கிட்டத்தட்ட வந்து மந்தவெளியிலிருந்து சுரங்க பாதையில் அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ அந்த அடுத்த ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷன் தொடங்குற பணிகள் நடந்தாதான் அந்த மெஷின் இப்போ வெளியில் எடுக்க முடியும் அப்படின்றது இருக்கு. நூத்தி பாஞ்சு அடி ஆழத்துல அந்த மெஷின் இருக்கு இப்போ. இப்போ ஆனா நிதி இல்லாமல் அந்த ஸ்டேஷன் தொடங்குற பணிகள், கட்டுமான பணிகள் இன்னும் தொடங்கல.
ம்
அந்த பக்கம் தான் அந்த மெஷினை வெளியில் எடுக்கணும், திரும்ப இந்த பக்கம் எடுத்து வர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கு.
திரும்ப எடுத்துட்டு வர முடியாது.
அப்படி இருக்கிறப்ப நிதி இல்லாமல் அந்த பணிகள் முடங்குற அபாயம்.
ம்
இப்போ வந்த வெளியில இன்னும் ரெண்டு மாசத்துல மயிலாப்பூர், பெரம்பூர் இந்த மாதிரி பல பகுதிகளில் கிட்டத்தட்ட அந்த டனல் ஒர்க் முடிஞ்சு கட்டுமான பணிகளுக்கு நகர்வாங்க, அடுத்த கட்ட ஸ்டேஷன் கட்டுமான பணிகளுக்கு நகர்வாங்க.
ம் ம் கண்டிப்பா.
ஆனா இப்பவும் ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்க மறுக்குது அப்படிங்கிறது ஒரு பேர் அபாயம்.
ம்
ஏன்னா இந்த இந்த மெட்ரோ வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மெஷின்ஸை வெளியில எடுக்காம அப்படியே வச்சிருக்கோம், கட்டுமான பணிகளை தொடங்காம வச்சிருக்கோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற பள்ளம், ரோட்ல வண்டிகள் போறது, அது என்ன அழுத்தம், ஒரு கடுமையான அழுத்தம் ஏற்பட்டா டப்புன்னு உள்ள விழுந்துரும், குழி ஏற்படும் அப்படிங்கிறத எச்சரிச்சிருக்காங்க.
ம் ம்
ஆனா இப்பவும் ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்குது அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய உச்சபட்ச அலட்சியம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உண்மையிலேயே கவலையோட சொல்ல வேண்டியிருக்கு. இந்த சமயத்திலேயாவது ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்கணும், இதுக்கு மேலேயும் தாமதிக்க கூடாது அப்படிங்கிறது.
அப்படின்றத முச்சந்தி வாயிலாகவும் சொல்லிடுறோம் நம்ம.
ஆமா, நிகழ்ச்சி தொடங்கும் போதே வந்து மோடியோட உக்ரைன் பயணத்தை பத்தி பேசணும்.
ம்
மோடிக்கு வந்து உக்ரைன் மேல அவ்வளோ அக்கறையானு கேட்டால் அக்கறையெல்லாம் கிடையாது, அது ஒரு நடிப்பு.
ம்
ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து ரியல் நடிகர், இவர் வந்து ரியல் நடிகர்.
ரியல்
இந்த பக்கம் நம்ம வந்து சாயல, அந்த பக்கம் சாயல அப்படின்னு நடிப்பு நடிக்கிறதுக்காக ஒரு பயணம். உண்மையிலே அவருக்கு அக்கறை இருந்தா இந்தியாவில் இந்த மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிறுபான்மையினர் மீதும் பட்டியல் சமூகத்தினர் மீதும் நடக்கிற தாக்குதல்கள் எத்தனை, என்னைக்காவது அதை பற்றியெல்லாம் வாய் திறந்து மோடி பேசியிருக்காரு அப்படின்றது இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ மிக சமீபத்தில் நேற்று உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ஒரு ஜொமோட்டோ டெலிவரி ஊழியர், அவர் வந்து ஒரு அஸ்லாம், அவருடைய பேரு, ஒரு இஸ்லாமிய சமூகத்து இளைஞர். அந்த இளைஞர் வந்து லேட் நைட்ல ஒரு வீட்டுக்கு வந்து டெலிவரிக்கு கொண்டு போறாரு. போன இடத்துல வீட்டில் அவங்க வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, ஆர்டர் பண்ணவங்க வீடு. இவர் கீழே நின்றுட்டு கால் பண்ணாரு, நீங்க கீழே வாங்க, எனக்கு அடுத்து இன்னொரு டெலிவரி இருக்குது, லேட் நைட்டு நான் அங்கே போய் வேற டெலிவரி பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அங்கே மேலே இருந்து பேசுனவங்க போதையில் இருந்துக்கிறாங்க, மது போதையில். அவங்க என்னன்னு இருக்காங்க, இல்லை நீ மேலே வா அப்படின்றது இருக்காங்க. இல்லை மேலே வரதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு இவர் திரும்பவும் சொல்றாரு. ஆனால் அவங்க இல்லை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், சாப்பிட்ற கையோட எந்திரிச்சு வர முடியாது, மேலே வா அப்படின்னு இருக்காங்க. இவர் உடனே ஒரு மனிதாபிமான அடிப்படையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களே, சரி நம்மளே மேலே போய் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு போன இடத்துல ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த வாக்குவாதம் முற்றி அவரை வீட்டுக்குள்ள இல்ல இழுத்து போட்டு தாள் போட்டு அடி அடின்னு அடிச்சு ஒரு மணி நேரம் ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஓகே ஓகே
இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, அவர் இஸ்லாமிய சமூகத்து இளைஞர்.
ஓகே
அவரோட பேரை கேட்டு தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அடி க கடுமையாக அடிச்சு அவரை காயப்படுத்திருக்கிறாங்க. அவர் மேல அவர் போய் அதை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் இது வரைக்குமே தாக்குதல் பண்ண நாலு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் ஒரு ஜொமேட்டோ ஊழியரையோ ஒரு ஸ்விக்கி ஊழியரையோ தமிழ்நாட்டில் இப்படி யாராவது தாக்கியிருந்தா அதே தமிழ்நாடு பாஜகவும் இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி, அதிமுக மாதிரியான அரசியல் கட்சிகள் எப்படி எடுத்துட்டு போவாங்க?
கட்டாயம்.
இது தமிழ்நாட்டுடைய ம் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கே சீரழிஞ்சு போச்சு, தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்கா இல்ல, இது ஒரு கலவர பூமி அப்படின்னு எல்லாம் மாத்தி இதை ஒரு பெரிய அரசியலாக்கி இருந்திருப்பாங்க.
அவர் ஒரு இந்துவா இருந்தா வேற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. கண்டிப்பா. ம்
இந்த அளவோட இன்றைய முச்சந்தி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். மீண்டும் நான் திங்கட்கிழமை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். முச்சந்தி நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Modern Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.